இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு நிஜமாவே அப்ளை பண்ணீங்க, எல்லாமே ஒரு ஒருன்னு பார்த்துட்டு, முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட இழுக்கடிப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது, ஃபாஸ்ட் அப்ரூவல். இந்தாங்க, சரி நான் பார்த்தேன், எல்லாம் நியாயமாக படுது, okay you are allowed to close அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன்லாம் வரும். இந்த இன்ஸ்பெக்ஷன், ஃபாஸ்டர் க்ளோசிங், இது எல்லாமே விரைவுபடுத்தப்படும். இந்த இடத்துல நான் திருப்பியும் சொல்றேன், முன்னெல்லாம் வந்து எதனால டிலே ஆகுது அப்படின்னாக்கா வேலை செய்யறது கிடையாது. ஒழுங்கான கிளம்புற ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அவங்க அரசாங்கத்தில் வேலை இருக்குன்னா யாரும் ஒன்பது மணிக்கு யாரும் வர்றது கிடையாது. ஆறு மணிக்கு முன்னாடி ஓடி போயிடுவாங்க. லஞ்சு அரை மணி நேரம்னாக்கா ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்க வேண்டியது, டீ டைம் இருக்க வேண்டியது, பக்கத்தில் டேபிள் உட்காந்து பேச வேண்டியது, இது மாதிரி பல சங்கடங்கள்லாம் இருக்கத்தான் இருந்தது. அதனால தாமதங்கள் அதிகமாக. இப்போ அப்படி கிடையாது, காலக்கெடு கொடுத்துருவாங்க. நீங்க ஒரு இந்த நேரத்துக்குள்ள இதை டிஸ்போஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னும் போது உன் டேபிள்லேருந்து அடுத்த டேபிளுக்கு போயிடணும், அவ்வளோதான். நீ என்ன பண்ணுவே தெரியாது, வேலை செஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி கொண்டு வந்ததுனால இன்ஸ்பெக்ஷனோ இல்லை அதை பற்றி பார்க்க வேண்டியதோ எல்லாமே சடுதியில் ஆயிடும் அப்படிங்கிறதான். இந்த இடத்துல தான் மிக மிக முக்கியமான வந்து மகளிருக்காக சில முன்னெடுப்பு. உத்தரப்பிரதேசத்துல கூட ரீசெண்டாக இவங்க இந்த லாவெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது மகளிருக்கு வந்து இந்த சட்டங்கள் படி என்னென்னலாம் இருக்குன்னா, ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவல் பே. அவங்க லேடிஸுங்கிறத அவங்களுக்கு குறைச்சி, ஆண்கள் எதே வேலை ஒரே வேலையை செய்யற ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னாங்கன்னா இரண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் சம்பளம். ஆணுக்கு அதிகம் பெண்ணுக்கு கம்மி அந்த மாதிரிலாம் கிடையாது. நிறைய இடத்துல இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இந்த சட்டத்தின்படி செல்லுபடியாகாது, கொடுத்தாகணும். அடுத்ததா என்ன அப்படின்னாக்கா நைட் ஷிஃப்ட் இருக்கு. அதுல பெண்கள் முன்னெல்லாம் இருக்க மாட்டாங்க, இப்போ வந்து நைட் ஷிஃப்ட். அதைத்தான் வந்து உத்தரப்பிரதேச முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. உத்தரப்பிரதேச மாநிலம் இப்போ வந்து மிக மிக பாதுகாப்பான மாநிலம் பெண்களுக்கு. உடனே என்கிட்ட கேட்காதீங்க சார் தமிழ்நாட்டில் எப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் நிறைய நியூஸ் படிக்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்பேற்பட்ட பாதுகாப்பு பெண்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் இருக்குங்க, சட்டம் ஒழுங்கினுடைய நிலைமை எப்படி இருக்குங்க. அதை பற்றி திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த டிஜிபி அப்பாயின்மெண்ட்டை பற்றி ஒன்று நல்லா சொல்லி, தற்காலிக டிஜிபியை வச்சு வேணுன்ட்டே காலதாமதம் பண்ணுறாங்க. அதை பற்றி ஒரு நல்ல அருமையான வீடியோங்க, அதை பாருங்க. மத்திய அரசுக்கு நீங்கள் அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அனுப்பணும் சீனியாரிட்டி படி, அதில் இருக்கிற பல இதெல்லாம் பொறுத்து, ரூல்ஸ் ரெகுலேஷன் பொறுத்து. அதுல அவங்க மூணு பேரை செலக்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க, அதுல இருந்து ஒருத்தரை நீங்க எடுக்கணும். இது செய்யவே மாட்டேங்கிறாங்க தற்காலிக டிஜிபி. அப்ப சட்டம் ஒழுங்கு எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு அவர். அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. ஆனா குற்றச்சாட்டு மட்டும் வைப்பாங்க. அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ உத்தரப்பிரதேஷ்ல இது மாதிரி அமல்படுத்திட்டாங்க. பெண்கள் ஷிஃப்ட்ல நைட் ஷிஃப்ட்ல கூட வேலை செய்வாங்க. அதை தவிர இன்னும் அப்படின்னா அவங்களுக்கான கிரீவன்ஸ் கமிட்டி இருக்கு. நைட் ஷிஃப்ட்ல பண்ணும்போது ஊதியம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். இதெல்லாம் மிக மிக முக்கியமானது. ஸோ இதை தவிர இன்னும் சில முக்கியமானது இருக்கு. அந்த வேறு மிக மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு இந்த சட்டத்தின்படி என்ன வந்திருக்குன்னா, பணிக்கொடைன்னு சொல்லக்கூடிய கிராஜுவிட்டி. அது என்னன்னா, முன்னாடிலாம் மினிமம் நீங்க ஐந்து வருடம் சர்வீஸ்ல இருந்திருந்தா தான், ஒரே கம்பெனில ஐந்து வருடம் இருக்கும். அதுக்காக சார் நான் வந்து ரெண்டு மாசம் இங்க பண்ணேன், அங்க பத்து மாசம் பண்ணேன், இந்த இடத்துல ஆறு மாசம் எட்டு மாசம் அப்படி கிடையாது. ஒரே கம்பெனில ஐந்து வருடம் இருந்தீங்கன்னா அப்பதான் நீங்க வந்து கிராஜுவிட்டிக்கு எலிஜிபிள். இந்த கிராஜுவிட்டிக்கு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கு. நான் சிம்பிளான வழியில சொல்லணும்னா, ஒவ்வொரு வருடம் நீங்க பணியில இருந்தீங்கன்னா அதற்கு பதினைந்து நாளுக்கான சம்பளம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுல வந்து இந்த பேசிக்கு பிளஸ் டியர்னஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. மற்ற அதுக்காக வந்து சார் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், அதுக்கப்புறம் இது அதெல்லாம் சில கம்பெனிகளை நல்லாவே கொடுப்பாங்க. சில கம்பெனில என்ன லா படி என்ன இருக்கோ கிராஜுவிட்டி லா அதை படி கொடுப்பாங்க. இப்போ அதையெல்லாம் இதுல வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அஞ்சு வருஷம்லாம் கம்பல்சரி கிடையாது. ஒரு வருஷம் பன்னிரெண்டு மாதம் ஒரே கம்பெனியில் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த கிராஜுவிட்டி தவிர பென்ஷன் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இபிஎஃப் எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் பெனிஃபிட்ஸ்ல கம்பல்சரியாக சேர்க்கணுன்றாங்க. அதுக்கப்புறம் இஎஸ்ஐ அப்படின்னு எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் கார்பரேஷன், அது வந்து மருத்துவம் சார்ந்தது. அதுக்காக சரி கொஞ்சமாக சொற்பமாக ஒரு அமௌண்ட்டை கட் பண்ணுவாங்க. உடனே உங்களுக்கு இஎஸ்ஐ கார்டு ஒன்று கொடுப்பாங்க, ஐசி. அந்த ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கும், டெசிக்னேட்டட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. அங்கே போய் நீங்கள் வந்து உங்களுடைய மருத்துவ தேவைகளையும் வசதிகளையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது உடம்பு சரியில்லை தான் சும்மாலாம் போயிட்டு போயிட்டு சார் எனக்கு இந்த மருந்து வேணும் அந்த மாதிரி கிடையாது. ஸோ அது மாதிரி இந்த மாதிரி பலவிதமான இதெல்லாம் இருக்கு. இப்போ மத்திய அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை அறிவிச்சாச்சு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோடு எல்லாமே ஏற்கனவே நோட்டிஃபை பண்ண, அதாவது அறிவிக்கப்பட்டு விட்டது. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க. இதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா மாதா மாதம் அதனுடைய ரிப்போர்ட் எடுக்க போறாங்க. எவ்வளவு தூரம் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு, எந்த ஸ்டேட் பின்னாடி இருக்காங்க, எந்த ஸ்டேட் நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்க ஏன் பின்னாடி பின்தங்கி இருக்காங்க, இதை முன்னெடுத்து செல்வதற்கு அதற்கான முயற்சிகள் என்ன, அதற்கான உதவிகள் என்ன தேவைப்படும், இதெல்லாத்தையும் மானிட்டர் பண்ண போறாங்க. மாசம் மாசம் அதை மானிட்டரிங் நடக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெனிஃபிட் ஏதாவது வேணுமா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா நான் சொல்றது எல்லாமே டிஜிட்டைஸ் ஆக போகுது. அப்போ அதற்கான ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியோ, இன்ஃப்ரா அதாவது டேட்டா ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியோ, இல்லை ஐடி சம்பந்தப்பட்ட ஃபெசிலிட்டிஸ்களோ ஏதாவது வேணும்னா மத்திய அரசு அதுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக சொல்லியிருக்காங்க. இதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஸ்கீம், இந்த புதிய சட்டங்கள், லேபர் சட்டங்கள், இது வந்து ஒரு வெற்றிகரமாக வரணும், இந்த நாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னா அது வந்து மாநில அரசுகளுடைய கையில இருக்கு. அதை அவங்க எப்படி வந்து முன்னெடுத்து செய்யறாங்க, இம்ப்ளிமெண்டேஷன் எப்படி செய்யறாங்கிறத பொறுத்து இருக்கு. இம்ப்ளிமெண்டேஷன் அண்ட் எக்ஸிகியூஷன் அதை பொறுத்து தான் இருக்கு. சென்டர் வந்து மத்திய அரசு வந்து இதற்கு ரொம்ப தீவிரமான முனைப்பும் காமிச்சு உதவியும் பண்றாங்க. இதுல வந்து சில டிமெரிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில சிலதெல்லாம் இருக்கு. அதை வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இது வந்து சில லேபர் லா சார்ந்த வல்லுநர்கள் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இம்ப்ளிமெண்டேஷனே ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும். ஏன்னா பல ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதுக்கான தயார் நிலையில இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அஞ்சு வருஷம் சொல்லியிருக்காங்க இது வரப்போகுதுன்னு. எல்லாம் கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு மாநில அரசினுடைய தொழில்துறை அமைச்சரும், அதாவது தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்லாம் சேர்ந்து மீட்டிங்லாம் போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே முன்னெடுப்பு ஆரம்பிச்சாச்சு, இதெல்லாம் வரப்போகுதுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பல மாநிலங்கள் இன்னும் ரெடி ஆகல இதை வந்து கொண்டு வரதுக்கு, ஏன்னா குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான என்ன, இன்ஃபார்மல் ஒர்க்கர்ஸ், அவங்களுக்கு வந்து இதுல பெரிய அளவுல ப்ரொடெக்ஷன் இல்லை. இப்போ பாரு, உதாரணத்துக்குலாம் நம்ம வீட்டில் வந்து ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு ஆள் வேலை செய்கிறாரு, இல்லை ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் சமைச்சு கொடுத்துட்டு போறாரு, இவங்களுக்குலாம் அதில் வந்து கவரேஜ் கிடையாது. அதுக்கு தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் சிறு அதாவது சிறு குறு தொழில் செய்யறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது இந்த பர்சனல் அட்டெண்டன்ஸ், பர்சனல் அட்டெண்டன்ட். இப்போ வீட்டில் ஒரு பெரியவர் இருப்பாங்க, அவருக்கு உடம்பு சரியில்லைனாக்கா அவங்களுக்கு வந்து தினம் வந்து ஒருத்தர் வந்து பாதுகாப்பாக இருந்துட்டு எல்லாம் உதவியெல்லாம் செஞ்சுட்டு போவார். அதெல்லாம் எப்படி லேபர் லால கொண்டு வரங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் எழுப்பப்படுகிறது. அது தெரியாது எப்படி கொண்டு வர போறாங்க என்னங்கிறது. ஓகே, அது ஒன்று. இன்னொரு முக்கியமான இது என்னக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து தொழிலாளர் நல சங்கங்கள், அதாவது டைரக்டா சொல்லணும்னா அந்த கம்யூனிஸ்ட் யூனியன்ஸ் இருக்குல்ல, தொழிற்சங்கம், அதை வந்து சுத்தமா முடிச்சிரும், அது அப்படியே வீக் ஆயிடும். அவங்களால இந்த மாதிரி எந்த முன் முன்ன மாதிரி போராட்டம் முடிக்கிறது, கொடி பிடி இந்த சிகப்பு கலர் கொடியை பிடிச்சிக்கிட்டு இது பண்றது அதெல்லாம் இனிமேல் நடக்காது அப்படிங்கிற மாதிரி. நீங்க கொடி பிடிச்சிங்கன்னா என் கம்பெனி நஷ்டமாகுது, என்னால் ஃபர்தராக நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கவர்மெண்ட்டுக்கு சொல்லிடுவாங்க. கவர்மெண்ட் வந்து அது ஜென்யூனாக இருந்துச்சுன்னா சரி நீங்கள் கம்பெனி மூடிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இது தொழிலாளருக்கு தான் இது ஆபத்து. இது அதுக்காக உடனே வந்து நம்ம இது மாதிரி நினைக்கிறோம் சார், அப்படின்னா முதலாளியெல்லாம் அராஜகமாக நடத்துங்க. அதுக்கு தான் சட்டத்திட்டங்கள் நான் சொல்லியிருக்கேன், கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் இருக்கு, பார்கெனிங் பவரும் கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷனும் இருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நவ்வடேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவுட் சோர்சிங். இப்போ நீங்க ஒரு சின்ன உதாரணம் தான், எல்லா பல கவர்மெண்ட்கள் அவுட் சோர்சிங் தான் பண்றாங்க. இப்போ வந்து ட்ரெயின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்தை எல்லா இந்த வந்தே பாரத்தோ இல்லை சதாப்தியோ இதெல்லாம் இப்போ உணவுப் பொருட்கள் கொடுக்குறாங்க. அந்த உணவுப் பொருள்லாம் ஏதோ ஒரு கான்ட்ராக்டர் தான் பண்ணுவாங்க. அந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வேற யார்ட்டையாவது குக் பண்ணி வாங்கி பேக்கிங் பண்ணி இங்கே கொண்டு வந்து சப்ளை பண்ணிடுவார். அந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரத்தில் வந்து துப்புரவு பணியாளர்கள் எல்லாமே அவுட் சோர்ஸ்டு. மாநகராட்சி தொழிலாளர்களாக அவங்க கிடையாது, வேற ஏதோ ஒரு கிளீனிங் கம்பெனிக்கு இவங்க கான்ட்ராக்ட் கொடுத்துரும். அந்த மாதிரி நிறைய இடத்துல இது அரசே இந்த மாதிரி செய்யும்போது அப்போ பிரைவேட் கம்பெனியும் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி அவுட் சோர்சிங் நிறைய பண்றாங்க. அந்த மாதிரி அவுட் சோர்சிங் பண்ணும்போது அதுல என்ன ஆகுதுன்னா அது கான்ட்ராக்சுவல் லேபர் ஆயிடும். ஒரு வருஷமோ பன்னெண்டு மாசமோ இல்ல இருபத்தி நாலு மாசமோ பதினெட்டு மாசமோ கான்ட்ராக்ட். அதே மாதிரி சில வேலைகள்லாம் என்னன்னா இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த மட்டும் ப்ராஜெக்ட் பேஸ்டு கான்ட்ராக்ட் அப்படி இதை மாதிரி பலதெல்லாம் இருக்கும்போது இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து தான் இதுல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ஜாப் செக்யூரிட்டி, பர்மனண்டா வேலை வாய்ப்பு இருக்குமா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இந்த கான்ட்ராக்சுவல் லேபர் அந்த மாதிரி போயிடுமே, ஒரு டெம்பரரி நேச்சர் ஆயிடுமே அப்படின்னா உலகம் மாறிக்கிட்டு தான் வரும். இதுல வந்து ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து ஒரு குறைபாடு வந்து சிஸ்டத்தினால இருக்கப்பட்ட குறைபாடு. அந்த நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து இந்த நியூ எக்கானமி அப்படின்னு வரக்கூடியதுல இருக்கு. இப்போ ஒரு சின்ன உதாரணம் கூட இதுலயே இப்போ வந்து விவசாயத்திலே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, நாத்து நடும்போது ஒரு பத்து பேர் எக்ஸ்ட்ராவா வேலைக்கு சேரும், அறுவடையும் போது வேலை செய்யும். அதுக்காக தினம் அந்த பத்து பேரை வேலைக்கு வச்சுக்கணும், அது நடைமுறையில ஒத்து வராத ஒரு கோட்பாடு, அது வர முடியாது. அதெல்லாம் தான் கான்ட்ராக்ட் லேபர். இதற்கான வழிமுறைகளாம் அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு வருடத்திற்கான வருமானத்தை ஓரளவுக்கு கொடுக்கலாம். அதுக்காக சார் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு நீங்க பாட்டுக்கு போட்டு மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அது ரொம்ப கஷ்டம். அப்புறம் விவசாயம் நொசிந்து போயிடும், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஆயிடும். ஓரளவுக்கு கொடுக்கலாம், அவங்க வேற இடத்துல போய் வேற விதமான வேலை செய்யணும். இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். கல்யாண மண்டபம்லாம் இருக்கு, எல்லா நாளும் கல்யாணம் நடப்பது. அதே மாதிரி அந்த கான்ட்ராக்ட் எல்லாமே அந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஒர்க்கு, டெம்பரரி ஒர்க் எல்லாம் இருக்கு. இதெல்லாமும் இதுக்கெல்லாமும் சில சட்டத்திட்டங்கள் இது உள்ள இருக்கு. ரொம்ப டீட்டெயிலா நம்ம போக வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய. இதை தவிர நான் இப்ப வந்து இந்த சட்டம் வந்த உடனே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஜென்ரலா அந்த சட்டத்தை உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றதை விட்டுட்டு வெயிட் பண்ணுவேன். யார் யாரெல்லாம் எந்தெந்த மாதிரி கருத்துக்கள், பல தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்கட்சி அனுதாபிகள் எல்லாருமே அவர்களுடைய ஆதரவாளர்கள் சொல்லக்கூடியவர், அது வந்து தமிழ்ல கொஞ்சம் கிண்டலா ஊபிஸ் அப்படின்னு சொல்றாங்களே, இவங்கள வந்து பல பேர் கண்ணா பின்னான்னு திட்டி எழுதுறாங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா, அவங்க வந்து மோதியை திட்டுறாங்க. அவர் என்னங்க இருபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செய்யறாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. நான் கூட தாங்க வந்து எனக்கு ஃபிளைட்ல டிக்கெட் வாங்கி கொடுத்தீங்கன்னா, நல்லா சாப்பாடு போட்டீங்கன்னா ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருப்பேன். காலையில வந்து ஜப்பான் போவேன், மத்தியானம் வந்து தாய்லாந்து போவேன், அங்கேருந்து இங்கிலாந்து போவேன், திருப்பி அங்கேருந்து இந்தியா வருவேன். இருபத்தி ரெண்டு மணி நேரம் என்னங்க, இருபத்தி நாலு மணி நேரம் நான் பிளேன்ல இருந்தேன்னா எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நான் வேலை செஞ்சதுக்கு சமானம். இந்த மாதிரி கமெண்ட்லாம் போட்டுட்டு முக்கியமான ஒரு தவறான ஒரு இதை இதை இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இதை நான் சொல்லலைங்க, பாரத பிரதமர் மோடி இந்த மாதிரிலாம் ஹார்ட் ஒர்க் பண்றாரு, கடுமையான உழைப்பாளின்னு திரு அண்ணாமலை சொல்றாருன்னு. அதுலயுமே அவர் ஒருமையில தான் பேசினாரு. நான் தான் அவர் இவர்னு சொல்றேன். ஏன்னா எனக்கு அவர் மேல இருக்கிற மரியாதையினால அவர் அவர் அந்த ஆள் யார் பேசுனாங்களோ அவர் அவன் இவன் ஒரு மாதிரி கேவலமா தான் பேசியிருக்காரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்றாரு, உங்க வேலையெல்லாம் போயிடுங்க, இனிமே வேலைக்கெல்லாம் உத்தரவாதமே கிடையாது, ப்ரொடெக்ஷன் எல்லாம் லால இருக்கு, இவர் உத்தரவாதம் கிடையாதுங்கிற என்னென்னமோ பேசியிருக்காரு. அந்த இது மாதிரி அவர் மட்டும்தான் அந்த மாதிரி இருந்தா. ஒரு ஏழு எட்டு பேர் வீடியோ பார்த்தேன், எல்லாம் கேவலமா இருந்துச்சு. சரி, இதை பாக்குறல. இதை விட இன்னொரு படி மேல போயிட்டு ஜவஹர்லால் நேரு ஆரம்பிச்ச பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாத்தையும் அதானிக்கும் அம்பானிக்கும் வித்துட்டாரு. அப்படின்னா மற்ற தொழிலதிபர்களே இந்தியாவில் கிடையாதுங்கிற மாதிரி எல்லாமே பிரைவேடைஸ் ஆயிடுச்சுங்க. பேங்க்லாம் பிரைவேடைஸ் ஆயிடுச்சு, இதெல்லாம் பிரைவேடைஸ் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு அப்படி. சரி, ஓகே, இவருக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்னா, இதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு வந்து எந்த விதத்திலையுமே உத்தரவாதம் கிடையாது, வேலை வாய்ப்புக்கு செக்யூரிட்டி கிடையாது, வேஜுக்கு செக்யூரிட்டி கிடையாது. இதெல்லாம் சொல்லிட்டு இது எதனால தெரியுமா, ஆர்எஸ்எஸ் வந்து இந்த நாட்டை ஹிந்துத்துவ நாடாக மாற்ற துடிக்கிறாங்க, அதனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் வருது, அதனாலதான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன சொல்ல முடியாங்க சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இனிமே எல்லாரும் நீங்கள்லாம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை அப்படியே குழப்பி அடிச்சு மக்களை பயமுறுத்தி வச்சிருக்காரு. நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லா வந்து ஃபுல்லா எடுத்து அதுல இருக்கிற இதெல்லாம் கொஞ்சம் என்னென்னலாம் இருக்கு, நிஜமாவே பன்னெண்டு மணி நேரம் இருக்கா அப்படின்னு போய் சர்ச் பண்ணி இதுக்காக வந்து நான் சாட் ஜிபிடி ஏஐ வேற யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சேன். பார்த்தா அதுல என்ன போட்டிருக்கு அந்த சரத்து படி என்னன்னா, working hours are capped between eight and twelve hours அப்படின்னு போட்டு. நீங்க எட்டு மணி நேரம் வேணாலும் வேலை செய்யலாம், பத்து மணி நேரம் வேலை செய்யலாம், பன்னெண்டு மணி நேரம் வேணாலும் வேலை செய்யலாம். ஆனா பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஒரு ஒர்க்கரோ ஒரு லேபரோ வேலை செய்யக்கூடாது. அது கேப், எட்டு மினிமம், பன்னெண்டு அதிகபட்சம். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு, அதுவும் நல்லா கவனிங்க, ஒரு நாளைக்கு இதுக்கு மேல வேலை செய்யக்கூடாது. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, வாரத்துக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் தான் நீங்க வேலை செய்யணும். எந்த தொழிலதிபரோ இல்ல ஃபேக்டரியோ நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல உங்களை வேலை செய்ய சொல்லக்கூடாது. சரி சார், அப்ப அர்ஜென்ட்டா ஏதாவது இருக்கு, அப்ப செய்யணுமே, என்ன செய்யணும்? ஓவர் டைம். அந்த ஓவர் டைம் உங்ககிட்ட செய்ய சொல்றதுக்குமே உங்களுடைய ஒப்புதலின் பேர்ல செய்யணும். அதாவது தொழிலாளர்கள் ஒப்புதல் அளிக்கணும். அந்த ஓவர் டைம் செய்யறதுக்குமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு மடங்கு ஊதியம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பனா பாத்துக்கங்க எவ்வளவு ஒரு பாதுகாப்பெல்லாம் இந்த புதிய சட்டத்திட்டங்களை வந்து. இந்த ஆளு சொன்னது அத்தனையும் பொய். என்னன்னா மக்களை குழப்பி ஒரே எய்ம் தான், மத்திய அரசுக்கு எதிராக போர்க்கொடி எடுத்து தெருவில் இறங்கி மத்திய அரசு கலைச்சி வீட்டுக்கு அனுப்பு. சரி, இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா? உங்களுக்கு முன்னாடியே தெரியும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு செய்தித்தாள்கள்ல நான் படித்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல நான் படித்த தலைப்பு செய்தியில வந்து என்ன, labour experts welcome labour codes but urge government to address likely teething issues. நான் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணேன். இதுல மிக முக்கியமானது என்ன சொல்றாங்கன்னா, how labour law could affect or hit your take home salary அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்துருக்கு. உங்களுடைய டேக் ஹோம் சேலரி, நெட் சேலரியை வீட்டுக்கு நீங்க எவ்வளவு அது குறையும் அப்படிங்கிறாங்க. குறையும். எதனால குறையும் அப்படின்னா, நான் சொன்னபடி இஎஸ்ஐக்கான கான்ட்ரிபியூஷன், இபிஎஃப்கான கான்ட்ரிபியூஷன், சோசியல் செக்யூரிட்டிக்கான கான்ட்ரிபியூஷன், இதையெல்லாம் எப்படி வந்து முன்னெடுத்திருக்காங்கன்னா, இதெல்லாம் லாங் டேர்ம் பெனிஃபிட். நீங்க வந்து உங்களுடைய வாழ்நாளின் கடைசி நாட் ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு வரணும், உங்க கையில கொஞ்சம் பணம் இருக்கும். அப்பதான் உங்களுடைய வாழ்வாதாரம் செய்யற வேலை போயிடுச்சுன்னா முடிச்சிட்டீங்க, ரிட்டையர் ஆகி வந்துட்டீங்கன்னா அப்புறம் வாழ்க்கையை நடத்துவதற்கான பணங்கள்லாம் உங்ககிட்ட இருக்கும். அதற்கான உடனே சார் கவர்மெண்ட்லலாம் பென்ஷன் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்ல எல்லாம் இப்பெல்லாம் அந்த பென்ஷன் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்லாம் நிறுத்தியாச்சு. நியூ பென்ஷன் ஸ்கீம்ல நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணணும், அதுக்கப்புறம் கம்பெனி கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு முதலீடுல வச்சு அதை ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா தான் நீங்க எடுக்க முடியும். நிறைய ரூல்ஸ்லாம் இருக்கு. நம்ம என்பிஎஸ் பத்தி நிறைய சொல்லியிருக்கோம், நியூ பென்ஷன் ஸ்கீமை பத்தி. ஆனா அரசியல்வாதிகள் திருப்பியும் தகுடுதத்தமும் திருட்டுத்தனமும் பண்ணி நாங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம்னு சொல்லி இப்ப ஆச்சு. இந்த தமிழக அரசுலேயே பாருங்க, ஐந்து வருஷம் ஆக போகுது, இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு. எங்க கொண்டு வந்தாங்க ஓல்டு பென்ஷன்? ஓல்டு பென்ஷன்லாம் கொண்டு வர முடியாது. பொருளாதார அடிப்படையில அது மிகப்பெரிய பர்டனாக இருக்கும் எந்த அரசுக்குமே. அது வந்து தெள்ள தெளிவாக கூறப்பட்டது. அது எல்லாமே கிளியர் பண்ணிட்டு தான் நியூ பென்ஷன் ஸ்கீம்ல நிறைய பெனிஃபிட்டும் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால இந்த லாங் டேர்ம் பெனிஃபிட்னால பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்கு அரசு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கும், கம்பெனியுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கும். அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் உங்களுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போறக்கூடிய சம்பளம் குறையும். ஏன்னா இந்த காஸ்ட் டு கம்பெனி அப்படிங்கிறது சி டு சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த மாதிரி புதுதாக இந்த சட்டத்திட்டத்தின்படி பல பெனிஃபிட்டை எம்ப்ளாயிஸுக்கு கொடுக்கணும் போது அந்த கம்பெனி என்ன செய்வாங்கன்னா பேசிக் பேயை கொஞ்சம் குறைச்சிட்டு இதுல கொடுப்பாங்க. வேற வழி கிடையாது. அவங்களும் வந்து தொழில் செய்யணும். தொழிற்சாலை மூடிச்சுன்னா வேலை வேணாமா? அந்த மாதிரி நம்ம பார்க்கணும். நான் ரெண்டு விதத்துலையுமே சொன்னேன். நான் தொழிலாளர்களும் நியாயமா இருக்கணும், முதலாளிகளும் நியாயமா இருக்கணும், அவ்வளவுதான். ஆக மொத்தம் அது கொஞ்சம் குறை. அதுக்காக இவங்க சொல்ற மாதிரி பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறது, இன்னைக்கு திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா நாலாயிரம் ரூபாய் தான். அதெல்லாம் ஃப்ராடு, இதெல்லாம் இவங்க இந்த மாதிரி உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும். இது ஒரு முக்கியமான தகவல் இருக்குங்களே. இன்னொன்னு பாருங்க, இது இது இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, இது வந்து பாசிட்டிவ் நியூஸ், இந்த நாராயணமூர்த்தின்னு இன்ஃபோசிஸினுடைய அதிபர் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்திய மக்கள் எல்லாரும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செய்யணும், அதை பத்தி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கு அப்படின்னு அவர் எழுபத்தி ரெண்டு மணி இப்ப வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு. இப்ப என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் மேக்சிமம் ஒரு வாரத்துக்குன்னு சொல்றாங்க. அப்போனா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு நீங்க அதிகமா வேலை செய்யணும். ஆறு நாள் வச்சா கூட ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் எக்ஸ்ட்ராவா வேலை செய்யணும். எங்க நடக்கும் இது மாதிரிலாம்? அதனால அவங்களுடைய முன்னெடுப்புக்கு அடிபட்டு அவங்களுடைய சஜஷன்ஸ் எல்லாம் இப்ப அவங்க வந்து வெறுப்புல இருப்பாங்க. அது ஏன்னா உங்களுடைய அஜெண்டாவே வேற, வேணும்ட்டே சொல்லி கிளப்பி விடுறது தானே இந்த மாதிரிலாம். சரி, அடுத்ததான் வந்து இதே மாதிரி ஒரு முன்னெடுப்பைத்தான் ஒரு பைத்திய மாதிரி உளறினார் எஸ் என் சுப்பிரமணியம், அவர் எல்என்டியோனுடைய சேர்மனார். அவரும் என்ன சொன்னாரு, நாராயணமூர்த்தி பரவாயில்லன்னு அவர் தூக்கி சாப்பிட்டுட்டாரு. தொண்ணூறு மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்யணும்ட்டாரு. கிட்டத்தட்ட என்னன்னா இப்ப இந்த சட்டத்தின்படி நாற்பத்தி எட்டு மணி நேரங்கிறது டபுள் ஆயிடும், தொண்ணூத்தி ஆறு. இவர் தொண்ணூறுங்கிறார், கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் தான் குறைச்சார். இரண்டு மடங்கு வேலை செய்யணுங்கிறார். அப்ப எப்ப வீட்டுக்கு போறது, எப்ப தூங்குறது, எப்ப குடும்பத்தோட இருக்கிறது, எப்ப பிள்ளைகளை பாக்குறது, ஒரு மாதிரி கேட்கறதுக்கே அருவருப்பா இல்ல இவங்களுடைய சஜஷன்ஸ் எல்லாம். அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் உளறிக்கிட்டு இருக்காதீங்க, இதான் சட்டம், இதுபடி நடங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப இது tamil nadu மட்டுமல்லாம மற்ற டெக்ஸ்டைல் ஏஜென்ட் இண்டஸ்ட்ரி எல்லாமே இதை வரவேற்றிருக்காங்க. அது வந்து ஒரு குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த லா படி என்ன ஆகுது அப்படின்னா, textile industry says new labour codes may boost export prospect to U S and E U, European. அமெரிக்காவுக்கும் யூரோப்பியனுக்கும் டெக்ஸ்டைல் அதிக அளவில் ஏற்றுமதியாக கூடும். ஏன்னா அங்கே ரொம்ப கடுமையான சட்டத்திட்டங்கள்லாம் பார்ப்பாங்க, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் சட்டத்திட்டங்கள், லேபர் லாஸ்லாம் எப்படி இருக்கு. அதுக்கு தான் ஒரு அமைப்பே கூட இருக்கு, இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் ஐஎல்ஓன்னு இருக்கும். இந்தியாவில கூட கண்ட்ரி ஆஃபீஸ், ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸ் இருக்கு. இந்த மாதிரி அவங்களும் பல விதமான சட்டத்திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருவாங்க, மேற்பார்வை செய்வாங்க, சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க. இந்தியாவில வந்து லேபர் வெல்ஃபேர் எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றாங்க, அப்படி சரியா படலை அப்படின்னா அவங்க வந்து பல பல இது வந்து யுஎன்னோட அங்கம் ஐஎல்ஓ. அங்க போய் சொன்னாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, உங்க நாட்டுல வந்து லேபர் வந்து நீங்க சரியான முறையில ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்ககிட்ட இருந்து நாங்க எக்ஸ்போர்ட் வாங்க மாட்டேன்னு அந்த மாதிரி அடாவடித்தனம் கூட பண்ண முடியும். ஸோ ஆக மொத்தம் பல விதமான, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு சட்டங்களும் கோட்ஸ் அப்படின்னு சொல்லுறது நல்ல விதமாக தான் இருக்கு. நான் வந்து அதுக்காக மறுக்கிறேன், சில ஷார்ட் கமிங்ஸ்னு சொல்லக்கூடிய குறைபாடுகள் வரத்தான் வரும். அது வரும்போது அதை வந்து நிவர்த்தி பண்ணுவாங்க. அப்போ ஒரு அமெண்ட்மெண்ட் மாதிரி கொண்டு வந்து அதை நிவர்த்தி செய்வாங்க. கோர்ட் இருக்கு எல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்கு எல்லாமே. அதுக்காக ஆனா என்ன பண்றாங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்தை கூட ஊதி பெருசாக்கி மத்திய அரசுக்கு எதிராக ஒரு நெகட்டிவ் இமேஜ், ஒரு மோசமான பிம்பத்தை கட்டமைத்து மக்களை குழப்பி அடிக்கிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஸோ பல கருத்துக்களை இந்த வீடியோவில் சொல்லி உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.